Whistle நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். #justiceforfernanda. யார் இந்த ஃபெர்னாண்டோ? ஒரு Spain நாட்டு பெண்ணுக்கு ஏன் இந்தியாவில் ஜஸ்டிஸ் தேடுறாங்க, ஏன் இத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்க, இதை ஏன் வைரல் ஆக்குறாங்கன்ற கேள்வி எழுந்தது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு சுற்றுலா பயணிகள் வருவது ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். அதே போல இப்போ டிராவலிங் ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. நிறைய பேர் டிராவல் பண்ண விரும்புறாங்க. குறிப்பா டிராவலிங் வந்து நிறைய விதத்துல பண்றாங்க. சிலர் வந்து சோலோ டிராவலிங் பண்ணுவாங்க, தனியா போகிறது பிடிக்கும். சிலர் வந்து பைக் ரைடு ரொம்ப பிடிக்கும். இங்க இருந்து லடாக்கு நான் பைக்லேயே போக போறேன் அப்படின்னு கிளம்புறவங்களே நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம். அதே போல Spain நாட்டை சேர்ந்த ஒரு கப்புள் ஆசிய கண்டத்தை சுத்தி பார்க்கலாம், இந்தியா உள்ளிட்ட நாடுகளை சுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பைக்ல கிளம்பி வராங்க. ஸோ முதல்ல ஏசியால இருக்கிற நிறைய கண்ட்ரிஸ் அவங்க கவர் பண்ணணுன்றது தான் அவங்களோட குறிக்கோளா இருந்து கிளம்பி வராங்க. முதல்ல பாகிஸ்தானுக்கு தான் அவங்க வராங்க. பாகிஸ்தானை முழுசா சுத்தி பார்க்கறாங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்க அவங்களுடைய Instagramல பேஜ்ல போனாலே உங்களுக்கு தெரியும். fernanda 4ever அப்படின்றது தான் அவங்க Instagram ID. So fernanda 4ever இந்த Instagram ID பக்கம் போனீங்களாவே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 3 lakhs subscribers அவங்களுக்கு இருக்கிறாங்க, ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இவங்க Spain நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இவங்களுக்கு 2 நாட்டுடைய குடியுரிமை இருக்கு, Spain மற்றும் பிரேசில். அவருடைய கணவர் பிரேசில் நாட்டை சேர்ந்தவர், அவருடைய பேர் விசென்டே. ஸோ இவங்க கப்பலா ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. அந்த டிசிஷன் என்னன்னு பாக்குறீங்கன்னா, உலகத்தை வந்து பைக்ல சுத்தி பார்க்கணும், பைக் ரைட் மூலியமா சுத்தி பார்க்கணும். Because இப்போ பொதுவாகவே ஒரு டிராவல் அப்படின்னா நம்ம ட்ரெயின்ல போவோம், இல்லைன்னா ஒரு கார் எடுத்துட்டு போவோம். அதே போல இப்போ பைக் டிராவலிங்கும் ரொம்ப பிரபலமா வந்து எல்லாருமே அது போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல இந்த கப்பலும் வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க, உலகத்தை வந்து நம்ம பைக் டிராவலிங் மூலயமா சுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஜாபையும் அவங்க பேஷனையும் பேலன்ஸ் பண்ற விதமா அவங்க பைக் ரைட ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா ஒரு 3 மாசம் அவங்க ஜாபுக்கு போவாங்க, மீதி 3 மாசம் ஃபுல் அண்ட் ஃபுல் டிராவலிங்க்குன்னு அவங்க ஸ்பெண்ட் பண்ற டைமா அது இருக்கும். ஸோ மொத்தமா ஒரு 196 கண்ட்ரீஸ்ல கிட்டத்தட்ட 62 கண்ட்ரீஸ் அவங்க கவர் பண்ணிட்டாங்க. ஸோ 63வது கண்ட்ரியா அவங்க சூஸ் பண்ற நாடு தான் நம்முடைய இந்திய நாடா இருக்கு. ஸோ அந்த 62 கண்ட்ரீஸ்ல ஸ்ரீலங்கா, ஈரான், அதுக்கப்புறம் அர்மேனியா போன்ற கண்ட்ரீஸ் எல்லாமே அவங்க கவர் பண்ணிட்டாங்க. கடைசியா அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு வராங்க. பாகிஸ்தான்ல முக்கியமான சுற்றுலா தலங்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால் வராங்க. வெஸ்ட் பெங்காலை முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டா இந்தியாக்குள்ள நுழையிறாங்க. இந்தியாவிலையும் பல முக்கியமான சுற்றுலா தலங்கள் எல்லாம் அவங்க பாக்குறாங்க. நீங்க அவங்களுடைய Instagram பேஜ்க்கு போனாலே தாஜ்மஹாலுக்கு முன்னாடி எடுத்த போட்டோஸ், அதுக்கப்புறம் அவங்களுடைய இந்திய ஜேர்னி, அது எல்லாமே ரீல்ஸா எடுத்து அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு ஒரு இடமா பார்த்துட்டு இருக்கும்போது கடைசியா நேபாளத்துக்குள்ள நுழையலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ பொதுவா இப்படி டிராவல் பண்றவங்க அவங்களுக்கான எக்யூப்மெண்ட்ஸ், கிட் எல்லாமே அவங்களுடைய பைக்லேயே வச்சு அவங்க டிராவல் பண்றது ஒரு வழக்கமான ஒரு விஷயம் தான். ஸோ இவங்களுமே ஒரு 3 மாத காலம் டிராவலுக்கு அர்ப்பணிக்கிறாங்கன்னும் பொழுது தேவையான சில எசென்ஷியல் ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. அதே போல டென்ட், அந்த டென்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஏன்னா ஒரு ஃபுல் டே வந்து நம்மளால டிராவல் பண்ண முடியாது, 24/7 நம்மளால டிராவல் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ நைட் இரவு நேரத்துல அவங்க எங்க இருக்கிறாங்களோ அங்க ஒரு கொட்டகையை அமைச்சிட்டு அங்க வந்து தங்குறது தான் ஒரு வழக்கமான ஒரு விஷயம். ஸோ இவங்களும் அதே தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு டென்ட் கிரியேட் பண்ணி எங்க இருக்கிறாங்களோ அங்கேயே ஒரு நல்ல ஒரு இடமா பார்த்து ஒரு கொட்டகையை அமைச்சு அவங்க வந்து தங்குறது தான் வழக்கமா இருக்கும். ஸோ அந்த வகையில jharkhand மாநிலத்துல தும்கா அப்படின்ற பகுதியில ஹன்ஸ்திகா அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு நைட்டு கரெக்டா மார்ச் 1ஆம் தேதி இரவு அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டென்ட் அமைச்சு அங்க தங்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அது ஒரு சாதாரணமான நாளா இருக்கலாம், எப்பவும் போல நடக்கிறது தானே அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்கலாம். பட் அடுத்தது என்ன என்ன காத்திருக்குன்னு அவங்க தெரியாம அவங்க அந்த டென்ட் அமைச்சு அங்க தங்குறாங்க. ஸோ அந்த தும்கான்ற பகுதியில அவங்க வந்து தங்கி இருக்கிறாங்க. அந்த பகுதியிலே இருக்கிற ஒரு 8ல இருந்து 10 நபர்கள் அவங்கள தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவம் வந்து மார்ச் 1ஆம் தேதி இரவு வந்து ஒரு 6ல இருந்து 7க்குள்ள இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சம்பவம் அப்பதான் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 10 பேர் இவங்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. கல்லு கொண்டு எறிகிறாங்க, ஹெல்மெட்டை உடைக்கிறாங்க, அவங்க கிட்ட இருக்கிற பொருட்களை அடிச்சு சேதப்படுத்துறாங்க. குறிப்பா இந்த 8ல இருந்து 10 பேரும் அவ கணவரை, அந்த தம்பதி இருக்கிறாங்க இல்லையா, அந்த கணவரை வந்து அடிச்சு போட்டுட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குறாங்க. பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அத குறிப்பா கணவர் வந்து தடுக்க வரும் பொழுது அவரையும் வந்து கல்லால் அடிக்கிறாங்க, ஹெல்மெட்டை கொண்டு அடிச்சிருக்கிறாங்க. இந்த 8ல இருந்து 10 பேர் கழுத்துல கத்தி வச்சு மிரட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அந்த 10 பேர்ல 7 நபர்கள் fernandaவை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. இதை முடிச்சுட்டு அவங்க கிட்ட இருக்கிற கார்ட்ஸ், வாலெட், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற சில உடைமைகளை எல்லாத்தையுமே அவங்க திருடிட்டும் போறாங்க. திருடிட்டு போனோம்னா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடம்பு முழுக்க காயம் 2 பேருக்குமே. இவருமே பயங்கரமா தாக்கப்பட்டிருக்கிறாரு, கணவருமே பயங்கரமா தாக்கப்பட்டிருக்கிறாரு, மனைவியும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ 2 பேருக்குமே திக்கு தெரியாம, மொழி தெரியாம, எங்க போறது என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ரோட்டோரத்திலேயே விழுந்து கிடக்குறாங்க. அப்போதான் ஒரு போலீஸ் பேட்ரோல் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. போலீஸ் வந்த பிறகு கூட இந்த Spain தம்பதிக்கு வந்து மொழி தெரியாததுனால அவங்களால சொல்லி புரிய வைக்க முடியல. ஆனா போலீஸ் வந்து அவங்க உடம்பு முழுக்க காயம் இருக்கிறத அறிஞ்சு பக்கத்துல இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு அவங்க அனுப்புறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுத்துட்ட பிறகுதான் உண்மை வெளிச்சத்துக்கு வருது. இந்த மாதிரி அவங்க ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுடைய உடைமைகள் எல்லாம் காணாம போகப்பட்டிருக்கு, இவங்க வந்து Spainல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மொத்தமா அவங்களுடைய ஹிஸ்டரியை வந்து போலீஸ்க்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு சுற்றுலாக்கு இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டவர்கள் இப்படி 7 பேரால கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இது வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸா பரவ ஆரம்பிக்குது. உடனே போலீசார் தீவிர வேட்டையில இறங்குறாங்க. ஒரு தனிக்குழு அமைச்சு இந்த 7 பேரையும் கண்டுபிடிச்சணும் அப்படின்னு ஒரு மும்முரம் காட்டப்படுது. சந்தேகத்துக்குட்பட்டு நிறைய பேர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல 3 பேரை கைது செய்ததாகவும் செய்திகள் வெளியாச்சு. சோ தொடர்ந்து வழக்கு விசாரணையில இருக்கும் பொழுதே fernandaவும் அவங்களுடைய கணவரும் ஒரு வீடியோவை Instagramல ரிலீஸ் பண்றாங்க. அதுல 2 பேரும் அந்த காயங்களோடு அவங்க வந்து அந்த வீடியோல பேசி இருப்பாங்க.
முன்னாடி வந்து fernanda உட்காந்துருப்பாங்க, பின்னாடி வந்து அவருடைய ஹஸ்பண்ட் உட்காந்துருப்பாரு. ஹஸ்பண்ட் வந்து பேசவே முடியாது, ரொம்ப மனவேதனையோடு அவங்க மனைவியை இப்படி பாக்குறோமே அப்படின்ற ஒரு வேதனை அவருடைய வார்த்தைகளையும் சரி அவருடைய கண்ணையும் சரி அது தெரியும். அப்படி அவர் பேசும்பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு கூட பரவாயில்ல, என் வாயெல்லாம் கிழிஞ்சிருக்கு, அந்த வலியை விட ஏன் என்னுடைய மனைவி தான் அதிகமான வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கா அப்படின்ற ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. ஃபெர்னாண்டாவும் அவங்களும் இந்த வீடியோவை நாங்கள் எதுக்கு ரிலீஸ் பண்றோம் அப்படின்னா, இதுக்கு மேல இப்படி ஒரு சம்பவம் யாருக்குமே நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை தாண்டி அந்த வீடியோல அன்னைக்கு இன்சிடென்ட்ல என்னெல்லாம் நடந்துச்சோ அதை தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது 7 பேர் வந்து என்ன பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க, எங்களுடைய பொருள் உடைமைகள் எல்லாம் திருடிட்டு போனாங்க அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பாங்க. Instagramல இந்த வீடியோ ரிலீஸ் ஆன பிறகு பயங்கரமா வைரல் ஆக ஆரம்பிக்குது. என்னதான் வைரல் ஆனாலுமே இந்திய நாட்டு மீடியா இதை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தாங்களான்னு கேட்டா கேள்விக்குறியாதான் இருக்கு. இன்னமும் இது வந்து பேசப்படலைன்னு தான் நான் சொல்லணும். இந்த சம்பவம் நடந்து 4 நாட்கள் ஆயிருக்கு. சம்பவம் வந்து 1ஆம் தேதி நடந்துச்சு. ஆனா இப்போதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது தெரிய ஆரம்பிக்குது.
Bueno, estamos en el hospital.
Nos ha pasado algo que no deseamos a nadie.
Nos han asaltado en la tienda, nos han golpeado, nos han puesto el cuchillo en el cuello que me iban a matar.
No.
Y a Fernanda la han violado. Siete tíos. Hijos de puta.
Pues bueno, ya os contaremos más.
Bueno, encontraremos más.
Vamos a ver qué tal estamos con la policía
Pondremos. Hemos ido a un hospital allí, hemos dormido en un hospital allí, nos han dejado dormir allí.
aquí en India.
Hemos metido la moto dentro del hospital y ahora nos han traído a 80, a unos 60, 70 kilómetros a otra ciudad, a otro hospital para hacer las pruebas del ADN de Fernanda y todo. Bueno, ya está.
என்னதான் காவல்துறை ஒரு துரிதமான நடவடிக்கை எடுத்த போதிலும் அவங்களுக்கான ஒரு தேவை சந்திக்கப்படலைன்றதுனால இவங்க உடனே என்ன பண்றாங்க, Spain எம்பசி அவங்களுடைய நாட்டுடைய எம்பசிக்கு அவங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. இப்படி நாங்க வந்தோம், இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னு. அந்த எம்பசி இந்தியன் எம்பசிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க, எங்க நாட்டு குடிமகன்கள் 2 பேருக்கு இப்படி நடந்திருக்கு, நீங்க ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே இந்தியன் எம்பசி என்ன பண்றாங்கன்னா அவங்களை எங்க இருக்காங்களோ கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உதவிகள் வழங்கப்படணும்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நடவடிக்கை எடுக்கப்படுது. சோ இப்படி 3 நாட்டு எம்பசியும் வந்து இதுல இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கிறாங்க, அதாவது Spain மற்றும் பிரேசில். ஏன்னா முன்னாடியே சொன்னது போலதான் இவங்க இரட்டை குடியுரிமை உள்ள தம்பதி. அதனால இந்த கேஸ்ல Spain எம்பசி, பிரேசில் எம்பசி இவங்க 2 பேரும் சேர்ந்து இந்திய எம்பசி கிட்ட பேசுறாங்க. சோ 3 பேரும் இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்க. சோ ஸ்பெயினோ அல்லது பிரேசிலோ ஃபெர்னாண்டோவை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு மனதளவுல, அதாவது மென்டலி உங்களுக்கு எதுனா ஒரு ஹெல்ப் தேவைப்படுதுன்னா எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு கேட்ட பொழுதிலும் கூட Fernanda என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல இந்தியன் எம்பசி வந்து எங்களுக்கு போதுமான உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க, அதுவே இப்போதைக்கு போதுமானது, எனக்கு ஏதாவது தேவையா இருந்தா உங்களை நான் காண்டாக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கும் ஒரு படி மேல போய் இந்தியாவுடைய இறையாண்மை பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ என்னவோ, இல்லைன்னா நல்ல இந்தியர்களை சந்திச்சதுனாலேயே அவங்க அதற்கும் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு இந்தியாவை ஜட்ஜ் பண்ணிடாதீங்க, இந்தியா ஒன்றும் அப்படி ஒரு கொடூரமான இடம் கிடையாது, யார் வேணா இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
Pues este vídeo es solo para que sepáis que nos encontramos bien. Daros las gracias a todos de corazón por todo el apoyo que nos habéis enviado por todos los medios, y la policía está haciendo todo lo posible por cogerlos. Ya han cogido a 4, que en breve van a coger al resto, estoy seguro. Tienen sus datos, tienen sus nombres, porque hay 2 o 3 que han huido. Y no penséis que India es así. India es un gran país, es un gran país y vale la pena visitarlo con sus cosas buenas y sus cosas malas. Y eso ha sido un incidente y no eso nos tiene que dejar el recuerdo de un país malo. No es así. Y gracias a la policía y a todo el mundo.
Sí, la gente, los indianos son buena gente, hemos pues chocado con...
Unos indeseables que lo que esperamos es que se muera en la cárcel.
Sí, pero no hay que generalizarlo, la policía está haciendo todo lo que puede, así que gracias a todos y aquí estamos esperando.
Muchas gracias a todos.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு நடந்ததை ஒரு வீடியோவா போட்டது அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், ரிப்பீட், அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு போட்டிருக்கலாம். ஆனா அதுக்கு அடுத்த போட்ட வீடியோ அது அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை, அது அவங்க செஞ்சிருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. இருந்தாலும் இது வந்து ஒரு தப்பான முன்னுதாரணமா இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த இடத்துலதான் பெர்னாண்டோ மக்களுடைய மனசை பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இப்போதான் சோலோ டிராவலர்ஸ்லயே பெண்கள் வந்து சோலோ டிராவலிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா முன்னாடிலாம் அது ஒரு பயம் இருக்கும், ஐயோ தனியா டிராவல் பண்ணா என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் உடச்சி எரிஞ்சிட்டு இப்போதான் பெண்கள் வந்து சோலோ டிராவலிங் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த நேரத்துல இந்த ஒரு இன்சிடென்ட், இது வந்து கண்டிப்பா ஒரு வேதனைக்குரிய இன்சிடென்ட் தான். இந்த இன்சிடென்ட் வேற யாருக்குமே நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ இங்கே பதிவு பண்றோம். ஸோ பெர்னாண்டோவை பாலியல் வன்கொடுமை செய்த அந்த 7 பேரும் தண்டிக்கப்படணும், அதற்கான நடவடிக்கை துரிதமா எடுக்கப்படணும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.